கஜேந்திரனை பார்த்து எல்லா பிராணிகளும் பயந்தன. அவன் இந்த இடத்துக்கு வருகிறான். ரொம்ப அதிகமான இந்த இது போல ஏதான சித்திர வைகாசி மாசமா இருக்குமோ என்னமோ, ரொம்ப அதிகமான வெயில் இருந்ததாம். ச கர்ம தப்தஹா கரிபி கரேணுபிகி விருத்தோ மதச்சுத் கலபைர் அனுத்ருதஹா. பல பெண் யானைகள், நண்பர்கள், தோழர்களான ஆண் யானைகள் எல்லாரும் சூழ கஜேந்திரன் வருகிறார். கர்ம தப்தஹா, ரொம்ப அதிகமான வெயில் சூடு இருந்ததுனால உடம்பு கொதித்து போயிற்றாம். இதை தணித்து கொள்வதற்கு ஏதான வழி வேண்டும்னு பார்த்தார். அப்ப சுத்தி பார்க்கறச்சே இந்த அழகான ஒரு பொய்கை இருந்தது. சரி, இதற்குள்ளே இறங்கி நீராடுவோம் என்று முடிவெடுத்தார். உள்ளே இறங்கி விகாஹ்ய தஸ்மின் அமிர்தாம்பு நிர்மலம் ஹேமாரவிந்தோத்பல ரேணுவாசிதம் பபௌ நிகாமம் நிஜ புஷ்பகரோ நிஜ நிஜ புஷ்கரோத்ருதம் ஆத்மானம் அத்பிஹி ஸ்னபயன் கதக்லமஹா. உடனே யானை தண்ணீருக்குள்ள போனா என்ன பண்ணும்? எடுத்து ஒத்தருக்கு ஒத்தர் மேல மேல தண்ணீரை தூக்கி அடித்து கொண்டார்கள். தன் தலையில கஜேந்திரன் அடித்துண்டார், பக்கத்து இருக்கிற பெண் யானை மேல அடிச்சார், கொஞ்சம் அதை குடித்தார்கள், ஒருவருக்கொருவர் நீராடினார்கள். இப்படி ஆனந்தமாக ஆடி கதக்லமஹா, தனக்கு இருந்த வெப்பம் எல்லாம் அந்த யானைக்கு குறைந்தது, ஆனந்தமாக அந்த யானை இருந்தது. சரி, முடித்து விடுவோம், நீராடிவிட்டால் புறப்பட வேண்டுமோ இல்லையோ. அப்படி புறப்பட வேண்டிய தருணத்தில் இத்தனை இரைச்சல், இத்தனை சத்தம் எல்லாம் ஏற்பட்டு கலங்கினபடியால் அங்க பக்கத்துல ஒரு முதலை இருந்தது. அந்த முதலை இந்த யானையினுடைய காலை வந்து கடித்ததாம். மீனமர் பொய்கை நான்மலர் கொய்வான். இந்த இடத்துல புராண கதையை பார்த்தோம்னால் பகவானிடத்துல கஜேந்திரன் பக்தி உடையவன் என்பது இருக்கவே இருக்காது. அப்படி ஒரு ஸ்லோகமே கிடையாது. ஆனா மேல இருக்கிற சில பாசுரங்களை பார்த்த ஸ்லோகங்களை பார்த்தாலோ ஆழ்வாருடைய பாசுரங்களை பார்த்தாலோ கஜேந்திரனுக்கு அகங்காரம் ஒரு புறம் இருந்தாலும் பகவானிடத்துல பக்தி உண்டுன்னு தெரிவிக்கிறார்கள். இந்த பாசுரம் தெரிவித்தேனே, திருமங்கையாழ்வார் பாசுரம், மீனமர் பொய்கை நான் மலர் கொய்வான் வேட்கையினோடு சென்றிழிந்து கானமர் வேழம் கையெடுத்தலர கரா அதன் காலினை கதுவ என்று திருமங்கையாழ்வார் பாடுகிறார். கான் அமர் வேழம், இந்த அழகான வனத்திலே காட்டிலே இருந்த ஒரு வேழம், அது மீனமர் பொய்கை, இந்த மீன்கள் நிறைந்த ஒரு குளத்திலே நாள் மலர், நாள் மலர்னா அன்றைக்கு பூத்த மலர், இந்த காகிதத்துல பண்ணி வச்ச பூ கிடையாது போல் இருக்கு, அன்றைக்கு பூத்த அழகான ஒரு தாமரை மலர் அந்த குளத்தில் இருந்ததாம். அதை பார்த்த உடனே இதை நாம் பகவானுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்று அந்த யானைக்கு ஒரு எண்ணம் ஏற்படுகிறது. அப்ப ரெண்டு முரண்பட்ட பண்புகள், பகவானை பத்தி தெரிகிறது, அவனுடைய பெருமை தெரியும், வல்லமை தெரியும், பக்தி இருக்கிறது. ஆனால் அகங்காரம் இன்னும் விட்டு போகவில்லை. ஒரு பக்கம் அகங்காரம் இருக்கிறது, மதம்.
ஒரு பக்கம் பக்தி இருக்கு, ஆனா பக்தி முழுவதுமாக நம்ம எடுத்துக்கொண்டு விட்டால் எந்த ஒரு மதம் நமக்கு இருக்காது, கர்வம் இருக்காது, நாம் தாழ்ந்தவர்கள், அடிபணிந்தவர்கள், நீச்சன் என்கிற புத்தி வந்துவிடும். பரமாத்மாவினுடைய உயர்வை பார்க்கும்போது, இந்த ஜீவாத்மா இருக்க வேண்டிய நிலையை பார்க்கும்போது நாம் இருப்பது ஒரு நல்ல ஸ்திதின்னு சொல்லவே முடியாது. அந்த தாழ்ச்சியை புரிந்து கொண்டு ஒரு பணிவு ஏற்பட்டுவிடும். ஆனா அது ஏற்படுவதற்கு முன்னால் பொதுவா பக்தி இருக்கு, அவர் ரொம்ப பெரியவன்கிற எண்ணம் இருக்கே தவிர நான் தாழ்ந்தவன், என்னால் என்னை ரட்சித்துக் கொள்ள முடியாது என்கிற எண்ணம் இன்னும் ஏற்படாமல் பல நாட்கள் கழிக்கிறோமோ இல்லையோ. அதை போல கஜேந்திரனுக்கும் ஒருபுறம் பக்தி இருந்தாலும் தானே தன்னை ரட்சித்துக் கொள்ள முடியும் என்கிற கர்வம் இருந்தது. அப்ப பகவானுடைய திருவடிகளுக்கு ஒரு புஷ்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும்னு ஆசைப்பட்டான். அந்த நாள் மலர் கொய்வான், அந்த மலரை தன்னுடைய துதிக்கையால எடுத்துக்கொண்டதாம் யானை. அதுக்காகத்தான் வேட்கையினோடு சென்னெழிந்து கொய்வான்னு சொன்னா கொய்வதற்காக வேட்கையினோடு ஆசைப்பட்டு அந்த பொய்கைக்குள்ளே இறங்கித்து கானமர் வேழம் கையெடுத்து அலற கரா அதன் காலினை கதுவ. உடனே முதல்ல வந்தது அதனுடைய காலை பிடித்து கொண்டது. பிடித்த உடனே அலறித்து, யானைக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, பெரிய யுத்தம் நடந்தது. ஒரு பக்கம் முதலை, முதலைக்கு தண்ணீரிலேதான் பலம் அதிகம். மற்றொரு பக்கம் யானை, யானைக்கு நிலத்திலேதான் பலம் அதிகம். அதனால ரெண்டு பேருக்கு இப்ப என்ன போட்டி என்றால், எப்படியான நிலத்துக்கு சண்டையை கொண்டு வந்துட்டோம்னால் முதலையை ஜெயித்து விடலாம்னு கஜேந்திரனுக்கு எண்ணம். எப்படியாவது யானையை தண்ணீருக்குள்ள இழுத்து விட்டோம் என்றால் அப்புறம் யானையால ஜெயிக்க முடியாது, நாம் ஜெயித்து விடலாம்னு முதலைக்கு எண்ணம். இப்படி ரெண்டு பேரும் ஒரு ஒரு பக்கமும் கஜ ஆகர்ஷதே தீரே கிராக ஆகர்ஷதே ஜலே என்று விஷ்ணு புராணத்துல பராசரர் தெரிவிக்கிறார். ரெண்டு பேரும் தனக்கு பலமுடைய பூமி எதுவோ அங்கு இழுத்து செல்ல வேண்டும்னு முயற்சித்தார்கள். இதை போல யுத்தம் தொடங்கியது. எத்தனை நாட்கள் சண்டை போட்டிருப்பார்? ஒரு ராவணன் ராமனோட யுத்தம் பண்ணது ஒன்பது நாள்னு சொல்றோம். துரியோதனன் சண்டை போட்டது பதினெட்டு நாள்னு சொல்றோம். இந்த கஜேந்திரன் எத்தனை நாட்கள் சண்டை போட்டார்னு பார்த்தால் ஒரு ஆயிரம் ஆண்டுகள் சண்டை நடந்ததாம். அவ்வளவுதானா சாமி? ஆயிரம் ஆண்டுகள் தானால் ஆயிரம் ஆண்டுகள் தேவர்களின் கணக்குப்படி. கீழே ஒரு கணக்கு சொன்னேன் இல்லையோ, நமக்கு ஆயிரம் சதுர்யுகங்கள் முடிந்தா பிரம்மாவுக்கு ஒரு பகல் முடியும் என்று. அதை போல நமக்கு ஆறு மாசம் உத்தராயணம்னு ஆறு மாசங்கள் சொல்றோமோ இல்லையோ, தை மாசத்துல இருந்து தொடங்கி ஆனி ஆவணி மாசம் வரைக்கும் இருக்கே அது உத்தராயணம். ஆடி மாசத்திலிருந்து மறுபடியும் மார்கழி மாசம் வரைக்கும் தட்சிணாயனம்னு சொல்றோம். நம்முடைய உத்தராயணம் என்கிற ஆறு மாசங்கள் ஸ்வர்க்கத்தில் இருக்கிற தேவர்களுக்கு ஒரு பகல், காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை. நம்முடைய தட்சிணாயனம் என்பது அவர்களுக்கு இரவு. அப்ப நமக்கு ஒரு வருடம் முடிந்ததென்றால் அவர்களுக்கு ஒரு நாள் முடியும். நமக்கு முன்னூத்தி அறுபத்தி சொச்சம் வருடங்கள் முடிந்தால் அவர்களுக்கு ஒரு வருடம் முடியும். அவர்கள் கணக்கின்படி ஆயிரம் ஆண்டுகள். இப்ப நம்ம கணக்கின்படி ஆயிரம் முன்னூத்தி அறுபதால பெருக்கிங்க மூணு லட்சத்தி அறுபதனாயிரம் ஆண்டுகள்னு சுமாரா வச்சுக்கோங்களேன். அத்தனை ஆண்டுகளுக்கு ரெண்டு பேருக்கும் சண்டை நடந்தது. அவ்வளவு சக்தி வாய்ந்த யானை தான் இந்த கஜேந்திரன் என்பவர். அப்படி கிருணி கரேணூஹு களபான்ஷ்ச துர்மதஹா நாச்சஷ்ட கிருஷ்ரம் கிருபணஹா அஜமாயையா எதிர்ச்சையைவம் வியசனம் கதோ கஜஹ யதாபலம் சோதிபலோ விசக்கிரமே. தனக்கு பலம் இருக்கிறதுன்னு நம்பிக்கொண்டு எப்படியாவது நிலத்துக்கு இழுக்க வேண்டும்னு ஆயிரம் ஆண்டுகள் சண்டை போட்டு பார்த்தது. ஆனா முதலைக்கும் பலம் அதிகம். அதனால் மெதுமெதுவாக யானை பலத்தை இழக்க தொடங்கித்து. முதல்ல உடல் பலம் போயித்து, அதுக்கப்புறம் மனோபலமும் போயித்து. என்னால ஜெயிக்க முடியாது போலிருக்கிறதேங்கிற எண்ணம் யானைக்கு மெதுவா வரத் தொடங்கியது. அப்பதான் பக்கத்துல யாராவது ரட்சிப்பார்களான்னு திரும்பி பார்த்தாராம் கஜேந்திரன். அந்த பெண் யானைகள் ஆண் யானைகள்லாம் கூட வந்தனவே, அவர்களெல்லாம் பயந்து போய் என்ன பண்றதுன்னு தெரியாமல் கரையிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். இவன் காலை பிடித்த உடனே எல்லாரும் ஓடி போயிட்டா. ஓ, இப்பேற்பட்ட முதலையோடு நம்மால சண்டையிடவே முடியாது என்று புரிந்து கொண்டு மற்ற மிருகங்கள் எல்லாம் விலகிவிட்டன. சுத்தி பார்த்த கஜேந்திரனுக்கு, ஓ, இத்தனை நாள் இவர்கள் தான் உறவினர்கள் ரட்சிப்பார்கள்னு நம்பினோமே, நமக்கு துன்பம் என்று வந்தவுடனே ஒருவருமே கூடவில்லையேன்னு புரியுதல் அப்போதுதான் ஏற்படுகிறது. ஓ, அப்ப இத்தனை நாள் கூட இருந்தவர்களை நம்பி பிரயோஜனமே கிடையாது, வேறு யாரோ ஒருவரைத்தான் தேட வேண்டும்னு எண்ணம் ஏற்படுகிறதாம். இப்ப அப்படியே ஜீவாத்மா ஒரு விஷயத்துக்கு வாருங்கோ. இந்த உலகத்திலே நாம் வாழுகிறோம். என்னதான் பகவானிடத்துல பக்தி இருந்தாலும் என்னால முடியாட்டா பாத்துக்கலாம். எப்ப கோயிலுக்கு போறோம்? கஷ்டம் வந்ததுக்கு அப்புறம். ஒரு விஷயத்தை சாதிக்கணும்னு ஆசை வரச்சேவே கோயிலுக்கு போயிட்டோம்னா நல்லது. அதை முயற்சி பண்ணி தடை வந்து முடியாத போது அப்புறம் பேரம் பேசுறது, இதை பண்ணி கொடுத்தா நான் ஏறி வரேன், இதை பண்ணி கொடுத்தா அதை பண்ணி கொடுக்கறேன். இதை பண்ணோம்னால் அப்ப நமக்கும் அகங்காரம் இன்னும் மிச்சம் இருக்கிறதுன்னு அர்த்தம். ஒண்ணு இப்ப யாரையும் தப்பு சொல்ல வரல, அடியேன் உட்பட எல்லாரும் தான் இப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். பெரியவர்கள் எத்தனையோ பேர் முதல் பிராயத்துல இப்படிதான் இருப்பான். அந்த மு- அப்படி இருந்து மாறினோமா என்பதுதான் பேச்சு. பகவான் எப்போதுமே நேற்று வரை ஒருவன் எப்படி இருந்தான்னு பார்ப்பதே கிடையாது. மாறிவிட்டான் என்றால், இன்றைக்கு சரணாகதி செய்து விட்டான் என்றால், நேற்று வரை இப்படி இருந்தாயே என்று ராவணனிடத்துல கூட அவர் கேட்கறது கிடையாது. அப்புறம் நம்ம இடத்துல நாம ராவணனோட ரொம்ப உயர்ந்தவர்கள்னு சொல்ல வரல, ஆனாலும் நம்மிடத்திலும் கேட்க மாட்டார். நேத்து வரை எல்லாரும் ஒரு நாள் தீயவனாக இருந்துதானே நல்லவனாக மாற வேண்டும். அகங்காரமுடையவனாக இருந்து திருந்தித்தான் சரணாகதி செய்ய வேண்டும், சேஷத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி பக்தியோடும் இருக்கிறோம். ஆனா உலக இன்பங்கள் நம்மை ஈர்க்கின்றன, இதிலே சுத்தி கொண்டிருக்கிறோம். கஜேந்திரன் நன்னா தோட்டத்தில் இருந்த இன்பங்களை அனுபவிக்கும் போதும் கர்ம தப்தஹா, வெயிலிலிருந்து தவி தப்பிக்கவே முடியல பாருங்க. அங்க இருக்கிற பழங்களை எல்லாம் சாப்பிடலாம், அங்க இருக்கிற நிழல்ல நிக்கலாம், ஆனா இந்த வெயிலினுடைய சூடு என்பது விடவே விடாது. அதை போல் சம்சாரத்தில் எத்தனை இனிமையான பொருட்கள், போக்கியமான வஸ்துக்களை நாம் அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் இந்த சம்சாரம் கொதிக்கிற கொதிப்பை யாராலையும் தடுத்து விடவே முடியாது. அது தொடர்ந்து ஆத்தியாத்மிகம், ஆதி பௌத்திகம், ஆதி தெய்வீகம்னு மூணு சொல்லுவார்கள்.
நாம் செய்த செயல்களால் நமக்கு ஏற்படும் துன்பங்களுக்கு ஆத்தியாத்மிகங்கள்னு பெயர். மற்ற ஜீவராசிகளின் செயல்களால் நமக்கு துன்பம் ஏற்பட்டால் ஆதி பௌத்திகம்னு பெயர். மூணாவது தெய்வங்களின் செயல்களாலே பெரிய பூகம்பம் வருது, இல்ல ஆழிப்பேரலை வருகிறது, இதெல்லாம் பெரிய இடர்களோ இல்லையோ, அதெல்லாம் ஆதி தெய்வீகம்னு சொல்லப்படுகிறது. தெய்வங்களின் செயல்களாலே ஏற்படக்கூடிய பெரிய மாற்றங்கள். இந்த மூன்று வகையான தாபங்களும் கொதிப்புகளும் ஒரு ஆத்மாவுக்கு தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன. இப்படி ஒருவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த துன்பத்துக்கெல்லாம் தீர்வு மறுபடியும் உலக விஷயங்கள் தான் நினைக்கிறோம். கஜேந்திரன் அனுபவித்து வந்தது இந்த காட்டிலே இருந்த புஷ்பங்களை பழங்களை, அதனால தான் இவருக்கு கொதிப்பு ஏற்பட்டது. அதை தீர்த்து கொள்வதற்கு அங்கிருந்த குளமே தீர்வுன்னு நினைச்சார். அதை போல நாமும் உலக இன்பத்தை அனுபவித்து களைப்பு வருதா, அதனால சோர்வடைகிறோமா, இதை தீர்த்து கொள்வதற்கு மறுபடியும் இந்த குளத்தை போல ஒரு உலக விஷயத்தை தான் தேடுகிறோம். அந்த விஷயத்துக்கு போனா அது இன்னும் பெரிய ஒரு இடர். உள்ள முதல காத்துட்டு இருக்குமோ, சிங்கம் காத்துட்டு இருக்குமோ, புலி இருக்குமோ தெரியாது. அதற்குள்ள காலை விட்டுத்தான் நாம மாட்டிக்கொள்ளுகிறோம். அதை போல இருக்கிறதா நம்முடைய இந்திரியங்கள். நம்ம கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோல், புலன்கள் எல்லாம் இருக்கின்றனவே, இந்த புலன்கள் தான் முதலை நினைத்து கொள்ள வேண்டும். உலக இன்பங்களை அனுபவித்துக் கொண்டே இருக்கிறோம். அதிலிருந்து கொதித்து போய் எப்படியான விடுபட வேண்டும்னு ஒரு பொருளை அனுபவிக்க போனால் மறுபடியும் கண்ணு ஒரு புறம் இருக்கிறது. பரவாயில்ல, கஜேந்திரனுக்கான ஒரு முதலத்தான் காலை கவித்து, நமக்கு ஐந்து முதலைகள் இங்க இருக்கிறார்கள். அஞ்சு பேருக்கும் ஒத்துமை கிடையாது. ஆழ்வாருடைய பாசுரம், ஐவர் திசை திசை வலித்து எத்துகின்றனர். அஞ்சு திருடர்கள் ராத்திரி ஒருத்தர் வீட்டுக்கு போனா பெரிய பணக்காரர், எல்லாத்தையும் பூட்டி வச்சுட்டு பக்கத்திலேயே சாவிய தலைமாட்டு கீழே வச்சுன்னு படுத்துட்டு இருந்தார். அஞ்சு பேர் உள்ள உடச்சிட்டு வந்தா தலைமாட்டை உருவினா சாவி எடுத்து திறந்து எல்லா செல்வத்தையும் மூட்டையா கட்டிட்டா. இவர் ரொம்ப வருத்தம், சரி சம்பாதிச்சதெல்லாம் போச்சு, இழந்து விட்டோம்னு பயத்துல இருக்கும்போது அவர்கள் அஞ்சு பேரும் அந்த மூட்டையை தூக்கி அந்த எஜமானர் தலையிலேயே வச்சாலாம். வச்சுட்டு அவர் கழுத்திலேருந்து அஞ்சு பேர் அஞ்சு சங்கிலியை கட்டி அவாவா கையில பிடிச்சிருந்தா. ஒரு திருடன் வடக்க நோக்கி இழுக்கிறார், ஒரு திருடன் மேற்க நோக்கி இழுக்கிறார், ஒரு திருடன் தெற்க நோக்கி இழுக்கிறார், இன்னொருத்தர் இன்னொரு திசையில இழுக்கிறார். அஞ்சு திருடர்களுக்கும் கூட ஒத்துமை இல்லை. அஞ்சு பேருமா சேர்ந்து ஒரு திசைக்கு இழுத்தாலான்னு சுமையை தூக்கிட்டு போலாம். சுமையையும் தூக்கி தலையில வச்சுட்டு அஞ்சு பேர் அஞ்சு திசையில இழுத்தா எப்படி செல்ல முடியும்? இதுதான் இந்த ஆத்மா இருக்கக்கூடிய நிலை. ஐவர் திசை திசை வலித்து எத்துகின்றனர்னு ஆழ்வார் பாடுகிறார். அப்ப ஒரு முதலை வாயிலே அகப்பட்டது போல்தான் இந்த இந்திரியங்கள் புலன்களிடத்திலே இந்த ஜீவாத்மா சிக்கிக் கொண்டு துன்பப்படுகிறார். உலக இன்பங்களினால் வரும் களைப்பை இது போக்கும் நினைத்தால் இந்த இந்திரியங்கள் மேலும் நம்மை பிடித்தெழுக்கின்றன. எத்தனை நாள் சண்டை போடுவார்? இந்த ஆத்மா மாறி மாறி பல பிறப்பும் பிறந்து ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக, தொடக்கம்னு ஒண்ணு கிடையாது. இந்த சம்சாரத்தில் நாம் இருக்கிறோமே, என்றைக்கு முதல் பிறவி ஏற்பட்டது, எப்போது எனக்கு பாப புண்ணியங்கள் தொடங்கின, எப்போது இந்த சிருஷ்டி சம்ஹாரம் என்கிற சக்கரம் துவங்கியதுன்னு கேட்டால் அதுக்கு ஒரு தொடக்கமே கிடையாது. அனாதி, தொடக்கம் அற்றது.
எப்படி பரமாத்மா ஒரு நாள் உண்டானார், ஒரு நாள் அழியப் போகிறார்னு சொல்ல முடியாது. எப்போ நித்தியமானவர். இந்த ஜீவாத்மாவும் நித்தியமானவர். அதை போல இந்த பிறப்பு இறப்பு சுழலும் நித்தியமானது. பாபங்கள் புண்ணியங்களும் நித்தியமானவை, எப்போதும் நம்மோடு இருந்தேதான் கொண்டிருக்கின்றன. ஒரு நாள் தொடங்கியது என்று ஒரு தொடக்க புள்ளியை வேதங்கள் ஏற்கவில்லை. முடிவு மட்டும் உண்டு. பாபங்களுக்கு ஒரு நாள் முடிவு உண்டு. வைகுந்தத்தை அடைவதற்கு முன்னால் பாபங்கள் தீருகின்றன. தொடக்கம்னு ஒண்ணு கிடையாது. அப்ப ஆயிரம் ஆண்டுகள் சண்டை போட்டதற்கே கஜேந்திரனுக்கு வாட்டம் ஏற்படும் என்றால், நாம லட்சம் கோட்டிக்கணக்கான ஆண்டுகளாக இந்த ஜீவாத்மா இதே சுழலிலே அகப்பட்டிருக்கிறார். அதனால எவ்வளவு வாட்டம் வரும். திருமங்கையாழ்வாருடைய முதல் பாசுரம், வயலாளி மணவாளன் அழகான திருமண கோலத்துல வந்தார். ஆழ்வார் திருட வேண்டும்னு நினைத்து நேர போய் அவர்களிடத்துல இருந்த எல்லா நகைகளையும் பறித்து ஒரு மூட்டையாக கட்டினாராம். அந்த மூட்டையை தூக்க போகும்போது நான் திருமங்கை ஆழ்வாரால தூக்க முடியவில்லை. அப்ப திருமங்கை ஆழ்வார் கிடையாது, கலியன், நீலன் அவருக்கு திருநாமம். அந்த நீலன் மூட்டையை தூக்க போன போது தூக்க முடியல. உடனே இவர், நீ ஏதான மந்திரம் போட்டாயா, நீ மந்திரம் போட்டாதான் என்னால தூக்க முடியாம இருக்கணும், என்ன மந்திரம்னு சொல்லுன்னு கையில இருந்த கத்தியை எடுத்து பகவான் முன்னாடி கத்தியை காட்டி எனக்கு மந்திரத்தை சொல்லுன்னு சொன்னார். மந்திரம் தானே வேணும் சொல்றேனேன்னு திருமந்திரத்தை பகவான் உபதேசித்தாராம். கேட்ட உடனே ஆழ்வாருக்கு புரிபட்டது, ஓ நாம தொண்டன், இவருக்குத்தான் நான் சேஷபூதன், இந்த ஆத்மா தொண்டன் இந்த திருமந்திரம் சொல்லுகிறது. அது தெரியாமல் இத்தனை நாளாக வீணடித்து விட்டேனேன்னு ஆழ்வாருக்கு வருத்தம். பெரிய திருமொழின்னு முதல் பிரபந்தம் தொடங்குகிறார். வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மொடும் அவர் தரும் கலவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும்பதம் தெரிந்து நாடினேன் நாடினான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம். இத்தனை நாளா வீணடித்து இந்த ஒரு நாலு எழுத்து திருநாமத்தை தெரிந்து கொள்ளாமல் போனேன். வாடினேன், முதல் பாசுரம் முதல் சொல் ஆழ்வாருடைய தொடக்கமே வாடினேன்னு தொடங்கினார். இந்த ஜீவாத்மா அதைத்தான் இத்தனை நாளாக செய்து கொண்டிருக்கிறார். வாட்டம் வாட்டம் என்னென்னமோ உலக இன்பங்களுக்கு ஆசைப்பட்டு அறம் பொருள் இன்பம், அறத்துக்கு ஆசைப்பட்டாலாவது பரவாயில்லை, ஆனா அறமும் மோட்சத்தை கொடுக்காது. தர்மம்னு சொன்னா புண்ணியங்களை சேர்த்தாலும் மறுபடியும் சம்சாரத்துக்குள்ள சொர்க்கத்துக்கு போகலாம், சத்தியலோகத்துக்கு போகலாம், பெரிய பதவிகளை அடைந்து ஆனந்தம் அனுபவிக்கலாமே தவிர சம்சாரத்தை விட்டு வெளியேறுவதற்கு முக்தி அடைவதற்கு புண்ணியம் கூட வழி வகுக்காது. புண்ணியமும் வேண்டாம் பாபமும் வேண்டாம், பகவானுடைய திருவடிகள் வேணும்னு ஆசைப்பட்டால் மட்டும்தான் முக்தி அடைய முடியும். அதனால் மற்ற எல்லாவற்றுக்கும் ஆசைப்பட்டு வேர்க்கனார் களவியே கருதி யாரெல்லாம் உலக இன்பங்களை கொடுப்பார்களோ அவர்களிடத்திலேயே ஆசைப்பட்டு போனேன். வருந்தினேன் மனத்தால், உடம்பும் வாடித்து மனதும் வருந்தியதுன்னு ஆழ்வார் தெரிவிக்கிறார். அதுதான் கஜேந்திரனுடைய நிலைமை ஏற்பட்டது. விசுக்ருஷுஹு தீனதியோ பரே கஜாக பார்ஷ்ணிகிரகாஸ்தாரயித்தும் நசாசகன் சமா சஹசிரம் வியகமத் மகீபதே ச பிராணயோச்சித்திரம் அமம்சதாமராக.
ரெண்டு பேருக்கு நடக்கிற சண்டை ஆயிரம் ஆண்டுகள் நடந்ததை பார்த்து தேவர்களுக்கெல்லாம் ஆச்சரியம், இப்பேற்பட்ட பலவான்களுக்குள்ள சண்டையான்னு. யாருக்கு சண்டை? கஜேந்திரனுக்கும் முதலைக்கும். நம்மிடத்தில் பார்த்தால் ஜீவாத்மாவுக்கும் புலன்களுக்கும் தான் சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. புலன்கள் பிடியிலிருந்து வெளியே வர வேண்டும்னு நமக்கு ஆசை, ஆனா அது நடக்க விடாமல் புலன்கள் இருக்கின்றன. இந்திரியாணி பிரமாதீனி ஹரந்தி பிரசபம் மனஹான்னு கண்ணன் சொல்றார். இந்த மனசை அடக்குவதே ரொம்ப கஷ்டம். மனதை அடக்கிவிட்டால் கூட புலன்களை அவ்வளவு எளிதிலே கட்டுப்படுத்தவே முடியாது. நான் மனசை எதையுமே பார்க்க மாட்டேன்னு இப்படியே வச்சிருந்தாலும் இப்படியே ஒரு சக்கரை பொங்கல் வாசனை வந்ததுன்னா என்ன தியானம் என்ன ஆக போறது, உடனே எல்லாம் போயிடும். அப்ப இந்திரியங்கள் மனதை கூட வலுக்கட்டாயமாக இழுக்கக்கூடிய வல்லமை படைத்தவை. அதோட சண்டை போட்டு சண்டை போட்டு காலேன தீர்க்கேண மகான் அபூத் வியயா விகிருஷ்யமானஸ்ய ஜலே வசீததா விபர்யயோபூத் சகலம் ஜலௌகசஹா. காலே மகதி, பெரிய காலம் ஆயிரம் ஆண்டுகள் தேவர்கள் கணக்கின்படி கலந் கரைந்தபடியால் மகான் அபூத் வியயா, அந்த யானையினுடைய பலம் குறைந்து போயிற்று. மெது மெதுவா யானை தோற்கடிக்கப்பட்டு ஜலத்துக்குள்ளே இழுத்து இழுக்கப்படுகிறது. இந்திரியத்துக்கு வாட்டமே இல்லை, இந்திரியங்கள் நன்னா பலத்தோடு இருக்கான். யானைக்கு எவ்வளவு தூரம் வலிமை குறைந்ததோ அந்த அளவுக்கு முதலைக்கு ஒண்ணுமே குறையல. முதல்ல நன்னா உயர்ந்து கொண்டே போகிறது. முதல்ல கால் மட்டும் தண்ணீருக்குள்ள போச்சு, அப்புறம் உடம்பு போச்சு, முன்னங்கால் போச்சு, தலை போச்சு, மிச்ச மேல இருக்கிறது துதிக்க மட்டும்தான். அந்த அளவுக்கு தண்ணீருக்குள்ளே கஜேந்திரன் மூழ்கி விட்டார். அப்படி தன்னுடைய சக்தியை இழந்து இருக்கும் போதுதான் இவருக்கு ஒரு ஞானம் பிறக்கிறது. ஓ, சுத்தி இருப்பவர்களெல்லாம் முதல்ல ரட்சிப்பார்கள் நினைத்தோம், அவர்கள் யாரும் உதவிக்கே வரவில்லை. நாம யோசிச்சு பார்க்கணும். யாரோ ஒருத்தரை நம்புகிறோமே, நமக்கு ஒரு துன்பம் வந்தா சுவாமி எங்க அப்பா விட்டு கொடுத்துட மாட்டார், என்னுடைய நண்பன் விட்டு கொடுத்துட மாட்டார், என்னோட கூட பிறந்தவன் இருக்கிறான் விட்டு கொடுக்க மாட்டார்னா எல்லாம் உண்மைதான். ஆனா எந்த சூழ்நிலையிலும் இவர் எனக்காக இருப்பார்னு ஒருத்தரை சொல்லவே முடியாது. எல்லாரும் ஒருத்தரை நம்பணும்னு சொல்ல முடியாது இல்லையோ. எல்லாருக்குமா பொதுவா ஒரு உபயோ உபதேசம் வேணும்னால் எல்லாரும் உங்கள் உங்கள் தமையனை நம்புங்கள், அவர் கண்டிப்பாக ரட்சிப்பார்னு சொல்ல முடியணும். இல்ல உங்கள் பிள்ளையை நம்புங்கள் சொல்ல முடியணும். இது எதையுமே சொல்ல முடியாது. தந்தை ரட்சிப்பார்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. பிரகலாதனுக்கு கெடுதல் பண்ணதே ஹிரண்யகசிபு தான். அப்ப தந்தைகள் எல்லாரும் ரட்சிப்பார்கள்னு சொல்ல முடியாது. தாய் என்றாலே நல்லதுதான் செய்வாள் சொல்ல முடியாது. பரதனுக்கு கைகேயி தான் அத்தனை கெடுதலையும் துன்பத்தையும் ஏற்படுத்தினாள். மகன் நல்லது செய்வான் சொல்ல முடியாது. கம்சன்தான் உக்ரசேனனை சிறையிலே அடைத்து தான் பட்டம் கட்டி கொண்டான். தமையன் நல்லது செய்வான், விபீஷணனை எட்டி மிதித்து வெளியே அனுப்பினது ராவணன் தான். அப்ப எந்த உறவை பார்த்தாலும் இந்த உறவு என்னை ரட்சிக்கும்னு சொல்லவே முடியவில்லை. பிள்ளை உலகாரியன்னு ஒரு ஆச்சாரியன் இருந்தார். பிரபன்ன பரித்ராணம்னு ஒரு நூல் எழுதினார். அந்த நூல் முழுக்க அவர் என்ன பண்றாருனால் ஒவ்வொரு உறவா எடுத்துண்டு ஈஸ்வரனை ஒழிந்தவர் ரக்ஷகர் அல்ல, பகவானை தவிர ரக்ஷகன்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் கிடையாது. அவர் ஒருவர்தான் எந்த நிலையில் யார் எப்பேற்பட்டவன் இருந்தாலும் அழைத்த உடனே வந்து ரட்சிக்கக்கூடிய இயல்பு படைத்தவர். அதனால இந்த ஞானம் கஜேந்திரனுக்கு பிறந்ததாம். நமாமிமே ஞாதய ஆதுரம் கஜாஹ குதः கரிண்யஹ பிரபவந்தி மோச்சித்தும் கிராகேண பாசேன விதாதுராவிருத்தோபி அகம் ச தாம் அகம் ச தம் யாமி பரம் பராயணம். அப்ப இவர்களெல்லாம் ரட்சிக்கவில்லை, ஆண் யானைகளே சண்டை போட முடியாத பின்பு என்னுடைய பெண் பெண்கள் மனைவிமார்களை எதிர்பார்த்தும் எந்த பிரயோஜனம் இல்லை. அப்ப இனிமேல் உலகத்துக்கெல்லாம் ரட்சகன் யாரோ அவனைத்தான் அழைத்து என்னை காத்து கொள்ள வேண்டும், என்னுடைய சக்தியால் இனிமேல் என்னை காக்க முடியாது என்கிற புரிதல் யானைக்கு ஏற்பட்டது தன்னுடைய வலிமையெல்லாம் குறைந்த பிறகு. அதனால தான் பெரியோர்கள் உபதேசிக்கிறார்கள், ஒவ்வொருத்தரும் இதை போல யானையை போல துன்பப்படணுமா? தாய் தந்தையர்கள் குழந்தைக்கு சொல்றதே என்ன, இதை பண்ணாத இதை பண்ணாத பண்ணாதன்னு பத்து விஷயம் சொல்லுவோம். ஆனா அந்த குழந்தை அதை பண்ணித்தான் பட்டு தெரிஞ்சுப்பேன்னு சொல்லும். நமக்கு எண்ணம் என்ன, ஐயோ நானும் இதையே தானே பட்டு பண்ணி பட்டுண்டேன், பட்டு அனுபவிச்சதுனால தானே சொல்றேன், திரும்பவும் நீயும் பட்டு பட்டு இதை புரிஞ்சுக்கணுமா? நமக்கு எல்லாருக்குமே பெரியவர்கள் கஷ்டப்பட்டு ஒரு புரிதல் வந்திருக்குன்னா அதை எடுத்துக்கொண்டு அடுத்த தலைமுறை வேலை செய்யணும்னு பார்ப்போமோ இல்லையோ. ஆனா திரும்ப திரும்ப இந்த விஷயங்களை மட்டும் இழிந்து கொண்டே இருக்கிறோம். அதை போல் இந்த இடத்திலே பரம்பராயணம் திரும்ப திரும்ப இதே விஷயத்தில் படாமல் பகவான் தான் முழுமுதற் கடவுள்னு புரிந்து கொள்ள வேண்டும்னு தான் பெரியோர்கள் உபதேசிக்கிறார்கள்.